சூது கவ்வும் 2 படம் எப்படி இருக்கு?
ஓகே, சூதுகம்.
விஜய் சேதுபதியை மிர்ச்சி சிவா தூக்கி சாப்பிட்டாரா, இல்லை மிர்ச்சி சிவாவை விஜய் சேதுபதி தூக்கி சாப்பிட்டாரா?
ஓகே, மிர்ச்சி சூதுகவ்வும் 2 பற்றி பேசணும்னா சூதுகவ்வும் 1 பற்றி முதல்ல பேசி ஆகணும். சூதுகவ்வும் 1 பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தப்புலாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, ஆள் கடத்தல், காசை பறிப்பு, பணம் பறிப்பு இப்படி செஞ்சுக்கிட்டு இருந்த அவர் என்ன சார் ஒரு 5 ரூலை வந்து போட்டுக்கிறாரு, தனக்கு தானே வகுத்துக்கிறாரு. அந்த ரூலை மீறாமல் போயிட்டுருக்காரு. ஒரு கட்டத்தில் அவர் மீற வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. மீறின பின்னாடி என்ன ஆகுதுங்கிறத அருமையான ஒரு முடிச்ச அழகாக கொண்டு போய் அவுக்கிற சீன் தான் பார்த்தீங்கன்னா அந்த படம். உங்களுக்கு தெரியும், அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சில டேரக்டர்களுக்கு பெரிய நம்பிக்கை கொடுத்த படம். என்னென்னா கதை இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஸ்க்ரீன் பிளே நல்லா பண்ணால் படம் ஓடும்ன்ற ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுத்த படம் தான் அந்த சூதுகவ்வும் 1. ஓகே, இப்போ கட் பண்ணால் சூதுகவ்வும் 2. நான் வந்து விஜய் சேதுபதி அடித்து சூப்பரை தூக்கி அடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மிர்ச்சி சிவா வந்து பண்ணியிருக்காப்புல. பார்த்தீங்கன்னா படத்தோடைய ஸ்க்ரீன் பிளே வந்து ரொம்ப மொக்கையாக போனதுனால படம் எங்கேயுமே இல்லை, ஒரு ஃப்ளாட் லைனாக போகிறதுனால படம் வந்து சுவாரஸ்யம் இல்லாமல் போச்சு. உங்களுக்கு அதே மாதிரி இவரும் என்ன செஞ்சுக்கிறாரு, 5 ரூல்ஸ் போட்டிருக்காரு. ஒரு ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பவரில் உள்ளவன்னா கை வைக்கக்கூடாதுன்ற ஒரு ரூல்ஸு. இதே மாதிரியே இவர் வேணும்னே கையை வச்சு நல்லா மாட்டிக்கிறாரு. அதுலேருந்து வெளியே எப்படி வந்தாருங்கிறத கதை. அதை சுவாரஸ்யமாக சொல்லாத வந்து மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் ஏன்னு கேட்டால் நான் வந்து மிஸ்யூ படத்தை விட இந்த சூப்பர் படம் இந்த படம் அப்படின்னு நினச்சி தான் இந்த படம் நான் வந்தது. சூதுகவ்வும் 2 வந்தேன். ஏன்னா 2024 எல்லாமே பார்த்தீங்கன்னா பயோகிராஃபி படம் பார்த்துட்டோம், ஒரு நல்ல சென்டிமெண்டல் படம் பார்த்துட்டோம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் படம் பார்த்துட்டோம், சூப்பரான லவ் படம் கூட பார்த்துட்டோம். ஒரு அருமையான ஒரு காமெடி படம் 2024 வருது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இயர் எண்டில் வருது. நம்மளுக்கு நல்ல தீனியாக இருக்கும்னு நினச்சி தான் வந்தது. ஆனால் அதை ஃபில்ஃபில் பண்ணல. படம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டர்னு கேட்டால் இல்லை, சூப்பர் ஹிட்டான்னு கேட்டால் இல்லை, ஆவரேஜாக கேட்டால் இல்லை, பிலோ ஆவரேஜ் கேட்டால் இல்லை. அதுக்கு கீழே ஒரு லைன் இருக்கு இல்லையா, அந்த லைனில் படம் வந்தது என் மனசுக்கு வருத்தமாக இருக்குது.
மிர்ச்சி சிவா வந்து நீண்ட நாளைக்கு அப்புறம் சூதுகவ்வும் 2ல நடிச்சிருக்காரு. ஏன் இந்த மாதிரி ஒரு கதைகளத்தை தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்காரு? ஒரு சக்ஸஸ் கொடுக்கணும்னு அவருக்கு வந்து
முன்ன விட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் ஜாஸ்தி வர்றாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தியேட்டர்களை தாண்டி ஓடிடின்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது. தியேட்டர்களில் பாதி போனால் போட போதும், ஓடிடியில் பாதியை வச்சு நம்ம வந்து பிரேக் ஈவன் பண்ணிடலாம்னு நினச்சி தான் படத்தை எடுக்கிறாங்க. அந்த மாதிரி சூஸ் பண்ணப்பட்ட ஆள் தான் சிவான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவருக்குன்னு இருக்கிற மார்க்கெட்டை வச்சுட்டு ஓடிடிலையும் பிஸ்னஸ் பண்ணிடலாம், தேட்டர்லேயும் பிஸ்னஸ் பண்ணிடலாம், நம்ம லாபகரமாக எடுத்துடலாம்னு நினச்சி பண்ணாங்க. ஆனால் அதுக்கு மிர்ச்சி சிவா என்ன பண்ணணும், சென்னை 28 எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இருந்தால் கூட அதே மாதிரி நடிப்பை வெளிப்படுத்தி ரொம்ப நம்மளை வந்து மனசு கஷ்டப்படுத்தப்பட்டிருக்காரு. சாதாரண வந்து சித்தாள் கூட அடுத்து நிமிந்தாளாக போவான், அடுத்து என்ன செய்வான் கொத்தனாராக போவான், அடுத்து என்ன செய்வான் மேஸ்திரியாக போவான், அடுத்து கான்ட்ராக்ட் எடுத்து கட்டுவான் சொந்தமாக. அவனோட வளர்ச்சி அப்படி இருக்கும்போது மிர்ச்சி சிவா நாங்கள் எந்த அளவுக்கு வளரணும், அதே மாதிரியே எப்போ நாங்கள் பார்த்தோமோ அதே மாதிரியே பண்ணுறது வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இவர் என்ன செய்யலாம், விஜிஎஸை ட்ரோல் பண்ணி அந்த சஞ்சிதா செட்டியை ட்ரோல் பண்ணி இப்படிமா பண்ணியிருந்தா கூட ஒரு தமிழ் படம் 2 மாதிரி நம்ம எதிர்பார்த்துருக்கலாம், தமிழ் படம் 3 மாதிரி ஒரு சக்ஸஸாக பார்த்துருக்கலாம். அதே மாதிரி இல்லை ஒரு படி மேலே போய் எங்கள் தலைவர் வந்து சுந்தர் சி சார் பண்ண மாதிரி ஒரு காமெடி ட்ராக்கை போட்டு செம்மை எழுதி காமெடியை ஹிட் பண்ணாரா அப்படின்னு கேட்டால் அதுலேயும் அவர் மிஸ் ஆகிட்டாருன்னு தான் நான் சொல்ல முடியும்.
அந்த அளவுக்கு படம் மேக்கிங்கில் வந்து கோட்டை விட்டுருக்காங்களா, இல்லை கதையில் கோட்டை விட்டுருக்காங்க?
கண்டிப்பாக வந்து கதையில் கோட்டை விட்டாங்க. கதை தெரியாது உங்களுக்கு தெரியும் என்னென்னா, தர்மத்தின் வாழுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே ஜெயிக்குங்கிற ஒரு வரியை வச்சுட்டு 250 கதை பண்ணலாம். எல்லா நீங்கள் டேரக்டர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த வரிகள் வந்து அவ்வளோ வலிமையானது. அதை வச்சுட்டு ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலை பார்க்கலாம். ஆனால் நான் சூதுகவும் ஒன்றை பார்த்து எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சாத்தியம்? சந்திரமுகி 2 பார்த்துட்டு சந்திரமுகி 1 பார்த்து சந்திரமுகி 2 எடுத்தாங்களா? அதுக்கு பாம்புக்கு பதிலாக இந்த பாம்பு, ஜோதிகாவுக்கு பதிலாக இந்த ஜோதிகா, இந்த ஹீரோவுக்கு பதிலாக வினித்துக்கு பதிலாக இவர், என்ன ஓடிச்சு? அப்போ 2 நாவே ஓடாதுங்கிறத தமிழ் சினிமாவில் மறுபடியும் நீங்கள் நிரூபிக்கிறீங்களா? அதுக்கு தான் இந்த படம் எடுத்தீங்களா?
படத்தில் காமெடி ஆக்டர்ஸ்லாம் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. அவங்க காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கு?
அதாவது சில காமெடி சொல்லுவாங்க டார்க் காமெடி, சில இது வந்து ஆக்ஷன் காமெடி, இந்த மாதிரிலாம் சொல்லுவானுங்க. இதில் வந்து எந்த காமெடி எந்த ரகத்தில் பண்ணாங்கன்னு தெரில. எந்த காமெடியுமே இதில் ஒர்க் அவுட் ஆகலை. படத்தில் வந்து ஒரு சீனில் சொல்லுவார், யார்? கருணாகரன் சொல்லுவார். அவர் கருணாகரன் கடத்தி ஒரு ரூம்குள்ளே வச்சுருவானுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் நின்றுக்கிட்டு பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பைத்தியங்களோட மாட்டிக்கிட்டு நம்ம எப்படா வெளியில் போவோம்னு இருக்குன்னு அவர் சொல்லுவார் டைலாக்கு. படம் பார்க்குற நம்மளுக்கு நம்மளே சொல்லிக்கிட்ட மாதிரி இருக்கும். இந்த பைத்தியத்தை நம்ம மாட்டிக்கிட்டு எப்படா வெளியில் வருவோம்ன்ற மாதிரி இருக்குது நம்மளுக்கு.
சூதுகம் 1ல் நடித்த கதாநாயகி தான் சூதுகம் 2லையும் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட நடிப்பு எந்த அளவுக்கு?
எதுவுமே ஒட்டாகலை. அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃபேண்டசி கேரக்டரு. நம்ம மனசுலேயே நினச்சிக்கிட்டு நினச்சிக்கிட்டு அந்த கேரக்டரை நம்ம பண்ணிகிட்டு இருப்போம்ல, அதை அங்கே பார்த்தோன்னே சலிச்சு போச்சு. இங்கேயும் பார்த்து ரொம்ப சலிச்சு போச்சு.
இப்போ எல்லா தரப்பு மக்களுக்கும் இந்த படம் பிடிக்குமா?
சூதுகவ்வும் 1 பார்க்காம வந்தாங்கன்னா, டெக்னிக்கல் விஷயம் எதுவுமே பண்ணாமல் வந்தாங்கன்னா, புதுசாக வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கும்.
இந்த சூதுகம் 2ல என்ன கதையை சொல்கிறாங்க மக்களுக்கு?
கதை ஒன்றுமே கிடையாது, கதை ஒன்றுமே கிடையாது. சூதுகவ்வும் 1 பார்த்தவங்களுக்கு எந்த கதையுமே கிடையாது. அதுலேயே கதை இல்லை, ஓகேங்களா? இதில் என்ன கதை இருக்க போகுது? திரைக்கதையை மட்டும் வச்சு நகர்த்தோம்னு வந்திருக்காங்க. திரைக்கதை சரியாக ஒர்க் அவுட் ஆகலை.
விஜய் சேதுபதி நடித்த அளவுக்கு கூட மிர்ச்சி சிவா வந்து ஆக்டிங்கில் வந்து
எப்போவுமே கம்பேரிஷன் வந்து தமிழ் சினிமாவில் கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் சேதுபதி வேறு, சிவா வேறு. இவர் இவருடைய இதை தான் பண்ண முடியும், அவர் அவருடைய இதை தான் பண்ண முடியும், ஓகேங்களா? மிர்ச்சி சிவா பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இருக்கார். ஏதோ ஓடிடி வந்து அவரெல்லாம் காப்பாற்றிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தேட்டரில் சரியாக போகாதுன்னு அவருக்கே தெரியும். சரி ஓடிடி இருக்குது, அதில் கொஞ்சம் வச்சு ஓட்டிடலாம், நம்மளுக்கு சம்பளம் கொடுத்த சம்பளத்துக்கு வந்து நஷ்டம் வராமல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணுறாங்க. அதை தவிர்க்கணுங்க. எப்படியா இருந்தாலும் சரி ஒரு நல்ல கதையை கொடுக்கணும், அந்த மாதிரி செய்யணும்னு நான் விரும்புகிறேன்.
இன்னைக்கு வந்து சித்தார்த்து படம், காதல் பரத் படம், இது மாதிரி ஒரு 4-5 பேரோட படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த பட வரிசையில் வந்து சூதுகம் 2 வந்து சக்ஸஸ் கொடுக்குமா கொடுக்காது?
சித்தார்த் படம் வந்து எப்போவுமே வேறு பேட்டர்னில் இருக்கும். சித்தார்த் படம் வந்து உங்களுக்கே தெரியும், அது ஒரு ரொமான்ஸ் மூவின்னு எனக்கு தெரியும். எனக்கு இப்போதைக்கு என்ன தேவைன்னு எனக்கு காமெடி கண்டென்ட் தான் தேவை. எனக்கு அதை பார்த்துட்டு நான் இந்த இயர் எண்டை பக்காவாக ஃபினிஷ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் காமெடி மூவி செலக்ட் பண்ணேன். என்னையை பொறுத்தவரை வந்து என் மனசில் பட்டது என்னன்னு கேட்டேன்னா, மிஷியை விட வேறு அளவில் பேசப்படுற படமாக இந்த சூதுகவ்வும் 2 இருக்கும்னு நம்பி தான் அந்த படத்துக்கு வந்தேன். ஆனால் அது இல்லை.
இந்த படத்துக்கு உங்களோட மதிப்பெண் வந்து என்ன கொடுப்பீங்க?
மிஸ்யூவை மிஸ் பண்ணிட்டேன்னு நான் சொல்கிறேன். இதுதான் என்னோடய மதிப்பெண்.
Okay, thank you.